கேரி பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க படக்குழு. வாங்க கோச்சாரி அவர்களே, எவ்வளவு ஸ்பெஷல் உங்களுக்கு?
கண்ணாடி கீழே இருக்கு. ஃபர்ஸ்ட் அப்பா அம்மாக்கு நன்றி. அண்ட் பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப thanks. And இந்த படத்துல வந்து ஒரு ரெண்டு பேருக்கு நான் thanks சொல்லணும் அப்படின்ற நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் ரியோக்கு, ஹரிக்கு, இவங்களுக்கெல்லாம் thanks சொன்னா எங்களுக்கே புதுசா இருக்கும். அந்த thanks வந்து சிரிப்பாங்க, எதுக்குடா thanks சொல்ற அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு பேருக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த தேங்க்ஸ்க்கான மேடை வந்து இதுன்னு நினைச்சே பார்க்கல, கொஞ்சம் முன்னாடியே இருந்திருக்கும். ஸோ அப்ப thanks சொல்லலாம் அப்படின்னும் போது இந்த மேடை கிடைச்சது அவங்களுக்கு, இந்த மேடையில அவங்களுக்கு thanks சொல்லணும்ன்றது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்கிறதுனாலதான் இந்த மேடை கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மேடை வந்து ஒரு நிமிஷம், இந்த மேடை வந்து இந்த படத்துக்கு கிடைச்சதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து thanks வந்து press and media, and second வந்து Sakthi film factory sir. So அவங்களாதான் வந்து இந்த மேடை வந்து இந்த டீமுக்கே கிடைச்சிச்சு. ரொம்ப thanks. And அந்த ரெண்டு thanks வந்து முதல் thanks வந்து ப்ரொடியூசர் சாருக்கு. ஏன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் காப்பி அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு என் கேரக்டர் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஸோ ஹீரோயின், ஹீரோக்கு, ஏகனுக்கு, அவர் பையன் தான் ஏகனு. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு படத்துல. எனக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருந்த மாதிரி எனக்குன்னு தோணல இருந்துச்சு. ஸோ வந்து அவரால் ஈஸியா இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும். பையனுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சீன் எழுதலாம், எக்ஸ்ட்ரா வைக்கலாம். அதெல்லாம் எதுவுமே பண்ணல அவரு. அதெல்லாம் எதுவுமே பண்ணாம படம் எப்படி இருக்கோ அது அப்படியே ரிலீஸ் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு கிளீன் ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணாரு. ஸோ சினிமாக்கு வந்து பேஷனேட்டடா அவர் வந்திருக்காரு. ஸோ வந்து சினிமா வந்து உங்களை நல்லா தூக்கி கொண்டாடுறோம் sir. Thank you so much இது நீங்க பண்ணதுக்கு. அண்ட் ரெண்டாவது thanks வந்து